ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாலே கறி குழம்பு திங்கணும்னு தோணுது. ஆனால் கறி எடுக்கணும்னு நினச்சா பர்ஸே காலியாயிருங்க. எங்கள் வீட்டில் ஒரு வாரம் கறி எடுக்கலை. அதனால் இந்த வாரம் வந்து ஆட்டுக்கறி அரை கிலோ, கோழிக்கறி ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. சின்ன வெங்காயமும் தக்காளியும் போட்டு வதக்கி அரைச்சிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சாச்சு, தேங்காயும் அரைச்சிட்டேன். பெரிய வெங்காயமும் தக்காளியும் அரைஞ்சி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு கோழிக்கறிக்கு வந்து பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளியும் நல்லா வணக்கி விட்டு குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி ஊற்றினா ஒரு டேஸ்ட்டு, ஆனால் நாங்கள் வணக்கி விட்டு தான் வைப்போம். அப்போ தான் அந்த வணக்கின வாசத்தோட கறியோட செம்மையாக இருக்கும். நல்லா வணக்கி மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு மூடி வச்சிடணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, ஏன்னா கறியிலே தண்ணி கண்டிப்பாக விடும். கொஞ்சம் ஆவியிலே சுருண்டதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம்னா தண்ணி விட்டுருக்கும். கல்லுப்பு போட்டுட்டு நம்ம போட்ட இஞ்சி பூண்டை போட்டோம்னா நல்லா வாசமாகவும் இருக்கும், கறி நல்லா சாஃப்டாகவும். அதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு திரும்ப மூடிடலாம். நான் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அதெல்லாம் எதுவுமே போட மாட்டேன். வீட்டிலே அரைச்ச தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், நமக்கு காரம் எவ்வளவோ அதுக்கு தேவையான அளவுக்கு ரெண்டையும் போட்டாச்சு. எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் காரம் அதிகம் தான், அதனால் நான் நிறையா மிளகாத்தூள் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பெரட்டி அப்படியே மூடி வச்சிடணும். ஆவியிலே ஒரு அரை வேக்காடு வேகணும். சிக்கன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப வெந்துச்சுன்னா குழஞ்சி போயிடும், டேஸ்ட்டே மாறிடும். அதனால் ஃபஸ்ட்டு கலக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே மூடி போட்டுறணும். இப்போ பாருங்கள், தண்ணியே நான் ஊற்றலை, ஆனால் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னா கறியிலே கண்டிப்பாக தண்ணி விடும். அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கிட்டு தேங்காய் போட்டு நம்ம திரும்ப கொதிக்க விடணும். கிராமத்தை பொறுத்த வரைக்கும் பருப்பு குழம்புலேருந்து பாயாசத்துலேருந்து எல்லாத்துக்குமே தேங்காய் போடுவோம். உங்களுக்கு வறுவல் மாதிரி வேணும் அப்படின்னா இதில் வந்து தண்ணி சேர்க்காம இருக்கலாம். எனக்கு வந்து குழம்பு தேவை, அதனால் நான் வந்து எனக்கு வேணுங்க தக்கன தண்ணி ஊற்றிட்டு நல்லா தளபலன்னு கொதிக்கிறதையும் அரை வேக்காட்டிலே நான் வந்து புளி ஊற்றிடுவேன். கொஞ்சம் ரொம்ப வேக விடாமல் ஒரு மீடியமாக வெந்ததையும் இறக்கிடுவேன். ஏன்னா எங் எங்களுக்கு வந்து அப்போ தான் பிடிக்கும். இப்போ புளியும் ஊற்றியாச்சு. பாருங்கள், தளபல தளபல நல்லா கொதிக்குது. புளி ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் தெளிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இந்த காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக எண்ணெய் தெரிஞ்சிருச்சு. Chicken ready. Mutton மட்டும் எடுத்தோம் அப்படின்னா நான் வந்து எலும்பாக பொறுக்கி குழம்பும் கறியாக பொறுக்கி கிரேவியும் வைப்பேன். இப்போ சிக்கன் எடுத்தனால வந்து அப்படியே அரை கிலோவையும் நம்ம குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு குக்கரில் வந்து ஒரு ரெண்டு விசில் இல்லை மூணு விசில் விட்டோம்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கும். பாப்பாக்காக தான் நான் குக்கரில் வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு எல்லாம் போட்டு ஒரு நாலு விசில் விட்டோம்னா கறி வந்து நல்லா வெந்து சாஃப்டாயிரும். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம குழம்பு கூட்டவும் ஈஸியாக இருக்கும். கறி குழம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அடுப்பில் வச்சா தான் நல்லாயிருக்கும். ஆட்டுக்கறிக்கு வந்து சின்ன வெங்காயமும் தக்காளியும் வணக்கி அரைச்சது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கு தகுந்த கன்சிஸ்டன்சியை கொடுக்கும். இப்போ வந்து நான் கறி வெந்ததுனால கத்திரிக்காய் வந்து கொத்து கத்திரிக்காயாக போடாமல் நான் ரெண்டாக வகுந்து தான் போடுவேன். அப்போ தான் இது ரொம்ப கரையாமல் இருக்கும், நல்லாயிருக்கும்.
சின்ன வெங்காயம் தக்காளி வந்து வணக்கி அரைச்சதை வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சா சட்னி மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், நமக்கு வந்து எவ்வளவு காரம் தேவையோ அந்தளவுக்கு போட்டுக்கலாம். நான் நாலு ஸ்பூன் மல்லித்தூள், மூணு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் காரம் அதிகம் தான். நம்ம வெங்காயம் தக்காளி ஊற்றிருக்கோம், தேங்காய் ஊற்றுவோம், அப்புறம் வந்து புளி ஊற்றுவோம். அதனால் வந்து காரம் நிறையா இருந்துச்சுன்னா எல்லாமே கரெக்டாக வந்து காம்பன்சேட் ஆயிரும். எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. கத்திரிக்காய் வந்து அரை வேக்காட்டில் இருக்கப்பயே தேங்காய் புளி ஊற்றணும். ரொம்ப வெந்து ஊற்றணும் அப்படின்னா கத்திரிக்காய் வந்து கரைஞ்சி போயிடும். இப்போ வந்து நான் தேங்காய் ஊற்றிட்டு நல்லா கிண்டிட்டு, ஆட்டுக்கறியை பொறுத்த வரைக்கும் கிராமத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா தண்ணி குழம்பா தான் வைப்போம். அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளியை வந்து டேரெக்டாக கரைச்சி ஊற்றாம புளியை கரைச்சி ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் ஊற்றினா ஓடு மண் இதெல்லாம் தங்கியிருக்கும். நம்ம மேலே வாக்கில் இருத்துக்கிட்டு ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கத்திரிக்காய் அரை வேடா வேக்காடாக இருக்கிறப்ப நம்ம வந்து புளியை ஊற்றிடலாம். ஏன்னா கறி ஏற்கனவே வெந்துருச்சு, வெறும் கத்திரிக்காய் மட்டும் வேகணும், மசாலா கொதிக்கணும். அதுக்காக மட்டும் வெயிட் பண்ணிவிட்டு நல்லா நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்கிற வரைக்கும் அடுப்பில் தானே போட்டுட்டு போயிடலாம். சூப்பராக ஆட்டுக்கறி தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கிராமத்தில் இப்படி தான் சாப்பிடுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு கிலோ சிக்கன் எடுத்தனால வந்து பசங்க சில்லி வேணும்னு கேட்டாங்க. அதனால் வந்து வெறும் உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி டூ ஹவர்ஸ் வச்சுட்டு ஒரு பேட்ச் போட்டு எண்ணெயில் எடுத்துட்டேன். பாருங்கள், கடையில் கூட இப்போ இருக்காது. நல்லா வந்து போண்டா மாதிரி சூப்பராக இருந்துச்சு. வெந்துட்டுருக்கப்பே எங்கள் தம்பிகிட்ட ஒன்று எடுத்து கொடுத்தேன், சுட சுட சாப்பிட்டான். அடுத்து செகண்ட் பேட்சும் பொரிச்சாச்சு. பொரிச்சு நான் பசங்க எல்லோரும் சாப்பிட்டோம். செம்மையாக இருந்தது. பொரிக்கிறப்ப கருவேப்பிலை போட்டு பொரிங்க, நல்லா வாசமாக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும், செம்மையாக இருக்கும். வீட்டிலே சுட்ட சில்லியும் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இப்படி தான் சமைப்போம். நீங்கள் எப்படி சமைப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.